விஜி அந்த டிரைவர்கிட்ட வந்து ஒரு பிளான் சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த பக்கத்தில் இப்படியே நின்று பேசியிருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்துட்டு சரி எல்லாரும் தூங்க போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பிருந்தா எந்திரிச்சு வாசக்கூட்டுறதுக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா அங்கே வந்துட்டு மாடு வந்துட்டு செத்து கிடக்குது. கோயில் மாடு செத்து கிடக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. கோயில் மாடு செத்து கிடந்தா அபசகுணமே, உங்கள் வீட்டில் ஏதோ பெண்ணோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு மாறன் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஐயோ கோமாதா நீயா, நீ வந்துட்டு உன்னை இப்படியே பார்க்கணும், லாஸ்ட்டில் வந்துட்டு உன்னை வளர்த்த வீட்டிலே வந்துட்டு சாகணும்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே வந்து ஆக்டிங் போடுறாங்க. உடனே வந்துட்டு இவ்வளோ நேரம் படுத்து கிடக்கிற எவனாச்சும் தூக்குறானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு வள்ளி வந்துட்டு ஏன்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நம்ம இப்போ என் கூட சேர்ந்து வந்து ட்ராமாவை கண்டினியூ பண்ண, இல்லாட்டி வந்துட்டு இவங்களாம் ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம வள்ளியும் ஆமாம் ஆமாம்னு சொல்லிட்டு வந்துட்டு சமாளிக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட காசை கொடுத்து மாடு செத்து கிடந்தா வந்துட்டு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி சாமி கும்பிடுங்க அப்படிங்கிறாங்க. என்னது நல்லதா, அது எப்படி மாடு செத்து கிடந்தா நல்லது, அபசகுணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சொல்கிறாங்க. இல்லை கோயில் மாடு செத்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஊர் மக்கள் வந்துட்டு கார்த்தி காசு கொடுத்ததுனால சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போய் வந்து தண்ணி எடுக்கலாம், கோயிலில் வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி வேணும், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. வள்ளி போய் எடுக்க போகிறாங்க. உடனே வீரா வந்துட்டு நானும் வந்து சித்திக்கு வள்ளியம்மாவுக்கு துணைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. கண்மணி பின்னாடியே வராங்க. நான் வந்துட்டு உனக்கு துணைக்கு நிற்கிறேன், நீ வந்து வள்ளி சித்திக்கு துணைக்கு வந்திருக்க, நான் உனக்கு சப்போர்ட்டுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிருந்தா கூடவே வராங்க. நான் வந்து ரெண்டு அக்காவும் வந்துட்டு கீழே போயிருக்காங்களே, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் இறங்குறாங்க. அப்போ வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க, என்ன விஜய் நீ போலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் போகிறேன் மாமா, ஆமாம் சார் இப்போ நான் போகிறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கீழே இறங்குறாங்க. இல்லை விஜய் நீ வந்துட்டு அதான் இத்தனை பேர் நிற்கிறோம்ல, நீயாச்சும் நனையாம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க. இவ வேற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க தண்ணி எடுக்கிறக்க கீழே இறங்குறாங்க. 1 2 3 வந்துட்டு விஜய் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்தில் ரவுடிங்கெல்லாம் கீழே இறங்கிறாங்க. நம்ம வள்ளியை வந்துட்டு காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. வள்ளி காணும்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் பதறாங்க. நம்ம மாறனும் ராகவனும் போயிட்டு தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீச்சல் அடித்து காப்பாற்றுறாங்க. அதை வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து ராமச்சந்திரா உன்னோட உயிரை நினச்சிருக்க தங்கச்சி இன்னையோட வந்துட்டு போன மாதம் வெளியே வரப்போறோம்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம ராகவனும் மாறனும் உள்ளே போயிட்டு காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா வள்ளி வந்துட்டு கோயிலில் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நான் தான் அப்பயே சொன்னேன்ல மாடு செத்து கிடக்குது அபசகுணம்னு, யாராச்சும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகலையா, செத்து பொழைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க. அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜயோட அம்மா வந்துட்டு சாமியார் கெட்டப்பில் வராங்க. நான் சொல்கிறத கேட்டால் கேளுங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், வரப்போகிற ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்றிக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு குறி சொல்கிற மாதிரி வராங்க. நான் ஒன்றும் கேட்க வேண்டாம், நீங்கள் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறன் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சாமி வந்த மாதிரி வந்துட்டு அவங்களும் வந்துட்டு நீங்கள் வந்து துரோகம் பண்ணியிருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு வந்து சடங்கு பண்ணால் மட்டும்தான் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கோயிலில் சாமி வேட்டைக்கு போகும்போது கூடவே உங்கள் வீட்டு பொண்ணு யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு கையில் விளக்கு எடுத்துட்டு சாமி பின்னாடி போகணும் அப்படிங்கிறாங்க. என்ன காட்டு கோயிலுக்கு பொண்ணு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஊர் தலைவர் வந்துட்டு ஊரில் ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.